வணக்கம் நண்பர்களே, நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மாசி மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்திங்க அப்படின்னா இந்த மாசி மாதம் பிறக்கக்கூடிய தருணம் நிகழும் மங்களகரமான, அதாவது குரோதி வருடம் மாசி மாதம் 1ஆம் தேதி வியாழக்கிழமை அதிகாலையில் பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி அன்னைக்கு மகம் நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் சிம்ம ராசியில் மகர லக்னத்தில் கேது பகவானுடைய திசையில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 126 டிகிரியில் தான் இந்த உடைய மாசி மாதம் 1ஆம் தேதி பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கடக ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும்? பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா 2023 2024 கிட்டத்தட்ட இந்த 2 வருஷ காலமாகவே உங்கள் வாழ்க்கை போராட்டம் தான். ஏன்னா அஷ்டமத்து சனி. பொதுவாக இந்த அஷ்டமத்து சனியில் நஷ்டங்களை பண்ணிட்டு போயிடுவான் அப்படின்றது ஒரு ஐதீகம், இது எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி கடகராசிக்கு நீர் ராசி அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். நீர் ராசின்னா ஒரு வீட்டிலிருந்து ஒரு வீட்டுக்கு மாறுறதுக்கு அதிகபட்சம் 2.25 நாள் மட்டும்தான் நம்ம டைம் எடுத்துக்குவார். உங்கள் ராசிக்கு அதிபதி சந்திரன், சரிங்களா? சந்திரன் வந்து நீர் ராசி, அதாவது டக்கு டக்கு டக்குன்னு மாறக்கூடிய ராசியிலேயே யாருன்னா இந்த சந்திரன் தான் உங்கள் ராசிக்கு அதிபதி தான். ஆனால் அதி தேவதை யாருனாலும் உங்கள் வீட்டுக்கு அதிபதி சந்திரன் தான். நவகிரகத்திலேயே ஒரு அழகான கிரகம் யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்திரன் தான். அப்படி பார்த்துட்டிங்கன்னா கடகராசிக்காரங்களுக்கு இப்போ அஷ்டமத்து சனி ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருந்தாலும் கடலையே நீங்கள் தாண்டிட்டீங்க, கரையை கடக்கிறதுக்கு யோசனை பண்ண வேண்டியதில்லை. மேக்சிமம் இன்னொரு 2 மாதம், அதாவது இந்த உடைய மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வர நெக்ஸ்ட் மாதன்றது அதாவது எப்படி சொல்லுவாங்க, இன்னொரு 1.5 மாதம்னு வச்சுக்கோங்களேன், அதிகபட்சம் ஒரு 1.5 மாதம். மார்ச் மாதம் 29ஆம் தேதியோட இன்றைக்கி கடகராசிக்காரங்களுக்கு அஷ்டமத்து சனி முடியுது. அதனால் உங்களுக்கு எப்படி சொல்கிறேன்னா கடல் போல் வந்த பிரச்சனை இன்றைக்கி வந்து எப்படி சொல்கிறதுனா ஒரு உப்பு கட்டி மாதிரின்றது ஐஸ் கட்டி போல் கரைஞ்சி போயிடும். நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. அதாவதுன்றது மார்ச் மாதம் 29ஆம் தேதியோட கடகராசிக்காரங்களுக்கு அஷ்டமத்து சனி முடியுது. அதுக்கு மேலே உங்கள் நேரம் சூப்பராக இருக்கும், நீங்கள் பயப்பட வேண்டாம். அப்போ இந்த மாசி மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா இப்போ கடக ராசிக்கு இப்போ அதிபதி நம்ம சந்திரனாக இருந்தால் கூட இப்போ இந்த மாதம் பிறக்கும்போது எங்கே வந்து பிறக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியில் தான் வந்து பிறக்கிறாரு. அப்போ சிம்ம ராசினா யாருடைய வீட்டில்? மாத கிரகம்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானுடைய வீட்டில் தான் உங்கள் ராசிக்கு அதிபதி இப்போ வந்து மாதத்தில் பிறக்கும்போது இருக்கிறாரு. இப்படி இருக்கும்போது ஒவ்வொரு மாதமும் நம்ம வந்து எந்த அடிப்படையில் பார்க்குறோம்? சூரியனோட அடிப்படையில் தான் நம்ம வந்து மாத பலன்களை பார்க்குறோம். அப்போ வந்து மாத கிரகம்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் இப்போ உங்கள் 2ஆம் இடத்துக்கு அதிபதி. இப்போ என்ன, இப்போ 2ஆம் இடம் நம்ம என்ன சொல்கிறோம்? தனஸ்தானம், குடும்பஸ்தானம், கல்விஸ்தானம்னு சொல்லக்கூடிய 2ஆம் இடத்துக்கு அதிபதி இப்போ ஒரு 8ஆம் இடத்துல இருக்கிறார். 8ஆம் இடம்னா என்ன? ஆயுள் ஸ்தானம்னு எடுத்துக்கலாம். 8ஆம் இடம்ன்றது ஆயுள் ஸ்தானம். ஆயுள் ஸ்தானம்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு உடல் உபாதிகள் ஓரளவுக்கு விலகி ஒரு தெம்பு தைரியத்தோட உடல் ஆரோக்கியத்தோட நல்லா இருக்கணும்னா 8ஆம் இடம் நல்லா இருக்கணும். அப்போ இந்த மாத கிரகம்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானே இப்போ 8ஆம் இடத்துல போய் இருக்கும்போது என்ன பண்ணுவார்னா, இந்த மாதத்தில் உங்களுக்கு அந்த உடல் உபாதிகள், இந்த நோய் நொடிகள் இது எல்லாமே கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு குறையும். இது கிட்டத்தட்ட கடந்த மாதத்தை விட போன மாதத்தை விட இந்த மாதம் கண்டிப்பாக சொல்கிற சூப்பராக இருக்கும். அப்போ இதை போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ இந்த சூரிய பகவான் 8ஆம் இடத்துல போய் உக்காந்துருக்கிறார் அப்படின்னா, ஃபஸ்ட்டு விஷயம் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. ஒரு மனிதன் வந்து இடம் வாங்கணும், வீடு கட்டணும், மண்மனை வாங்கணும், ஒரு இடம் கிரையம் பண்ணணும் அப்படின்னா முதல்ல என்ன நல்லா இருக்கணும்னா 8ஆம் இடம் நல்லா இருக்கணும். பொதுவாக ஒரு மனிதருக்கு 8ஆம் இடம் நல்லா இருந்தால் மட்டும்தான் வீடு வாசல் கண்டிப்பாக சொல்கிற அமைக்க முடியும். புரியுதுங்களா? அப்போ இந்த மாத கிரகம்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் 8ஆம் இடத்துல இருக்கும்போது நிறைய கடக ராசிக்காரங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, அஷ்டமத்து சனியில் வீண் விரயம் பண்ண வேண்டாம், சுப விரயம் பண்ணிக்கோங்க. சுப விரயம் பண்ணிக்கிட்டீங்களா தலைக்கு வர்றது தலப்பா கூட போகும். புரியுதுங்களா? அப்போ நாம் என்ன பண்ணுறோம், கடன் ஆகலாம். அந்த கடன் வந்து சுப செலவாக இருக்கணும். அதாவது இடம் வாங்குறது, கிரையம் பண்ணுறது, வீடு கட்டுறது, அப்பார்ட்மெண்ட் வாங்குறது, சொத்து வாங்குறது, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, கல்யாணம் பண்ணுறது, செலவானாலும் அது முதலீடுகள் கொண்டு போய் போடணும். கண்டிப்பாக 75% பேருக்கு நீங்கள் பண்ணணும்னு நினச்சி பண்ண முடியாது இருந்த நான் சொன்ன மாதிரி இந்த சுப விசேஷங்கள் வந்து இந்த மாதம் மாசி மாதம் நடக்கும். அதுக்கு வந்து மாற்றம் கிடையாது. ஏன்னா மாத கிரகம்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் 8ஆம் இடத்துல போய் உட்காரும்போது கண்டிப்பாக ஒரு நல்ல சப்போர்ட்டிவாக இருப்பார். எப்பயுமே பாருங்கள், சூரியன் வந்து எந்த மாதத்துல நீங்கள் எடுத்து பார்த்தாலும் மேக்ஸிமம் சூரியன் பகையாக இருக்கிறாருன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் இன்றைக்கி சூரிய பகவான் வந்து நட்பாக இருக்கிற வீடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தனுசு ராசி, கும்பராசி, மீனராசி, இந்த 3 வீட்டுக்கு மட்டும்தான் சூரிய பகவான் நட்பானவர். இப்போ நட்பாக தான் இப்போ இந்த மாதத்தில் உட்காந்துருக்கிறார். இந்த மாசி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து மாசி மாதம் 30ஆம் தேதி வரைக்கும் கும்பராசியில் போய் அதாவது சூரிய பகவான் வந்து நட்பாக தான் இருக்கிறார். உங்களுக்கு தனக்காரகன், தனஸ்தானத்துக்கு அதிபதி, குடும்பஸ்தானத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் கும்பராசியில் இப்போ நட்பாக இருக்கிறார். இதுவே உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம்தான் ஒன்றாச்சுங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதகிரகன் சொல்லக்கூடிய சூரிய பகவான் நட்பாக இருக்கும்போது அதுவும் வந்து யாரோட சேர்ந்துருக்கிறாரு கரெக்டான்றது வந்து பார்க்கும்போது புதன் கூட சனி கூட சேர்ந்துருக்கிறார். புதன் பகவான் யார்? மூலக்காரகன், அறிவுக்காரகன், புத்திக்காரகன் சொல்லக்கூடிய புதன் பகவானோட சேர்ந்துருக்கிறார். அப்போ இன்றைக்கி என்ன இருக்கும், அது 15 நாளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த புதன் பகவான் வந்து கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு போய் நீச்சம் அடைஞ்சிருவார். அப்போ இந்த 15 நாளைக்கு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட அந்த மாசி 1ஆம் தேதியிலிருந்து மாசி 15ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் மனசில் நிறைய ஐடியா தோணும். வண்டி வாங்கலாமா, காரு மாற்றலாமா, வீடு கட்டலாமா, இடம் வாங்கலாமா, நகை நட்டு எடுக்கலாமா, இல்லை வேறு ஏதாவது சுபகாரியங்கள் பண்ணலாமா. நம்ம கையில் 1 லட்ச ரூபாய் இருந்தால் 2 லட்ச ரூபாய்க்கு நம்ம பிளான் போடுவோம்.
ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புத்திக்காரகன் புதன் பகவான் வந்து நட்பு ரீதியாக உங்களுக்கு தனஸ்தானத்தை கூட சேர்ந்துருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த மாதத்தில் உங்களுக்கு 15 நாள் வரைக்கும் உங்களுக்கு ஏதாவது ஒன்று செய்யலான்ற எண்ணம் உங்களுக்கு தோணிகிட்டே இருக்கும். 15 நாளைக்கு மேலே பார்த்தீங்கன்னா 30ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் போய் மீன ராசியில் அவர் வந்து என்ன பண்ணிடுறாருன்னா நீச்சம் அடைஞ்சிடறாரு. அப்போ அதுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா சரி இப்போ வேண்டாம் அப்புறம் பார்த்துக்கலாம் போ, அந்த அசால்ட்டு தானே அப்புறம் வந்துடும். ஏன்னா சனி பகவான் கூட சேர்ந்துருக்கிறாரு பார்த்தீங்களா, தொழிலுக்காரகனோட சேர்ந்துருக்கிறாரு பார்த்தீங்களா, அதனால் உங்களுக்கு தொழில் சூப்பராக இருக்கும். நிச்சயமாக இந்த கடகராசியில் பிறந்தவங்களுக்கு தொழில் நல்லாயிருக்கும். அதே போல் வந்து மனசில் இருந்த அந்த கஷ்டம் அந்த குழப்பத்துக்கு கண்டிப்பாக உங்களுக்கு கேள்வி கிடைக்கும். ரெண்டாவது, நிறைய பேர் நல்லா ஒரு டிகிரிக்கு 2 டிகிரி முடிச்சுட்டு படிப்பு நல்லா படிச்சுட்டு அந்த படிப்புக்கு உண்டான பலன் இல்லாமல், வேலைக்கு தகுந்த சம்பளம் இல்லாமல், உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லாமல், அதாவதுன்றது வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா அதாவது ஜானி ஏறுனா முளம் சரியிற மாதிரி ஏதோ ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளால் வாழ முடியாமல் வளர முடியாமல் குழப்பத்தில் உட்காந்துக்கிட்டு, ஏன்னா பார்க்குறவங்க எல்லாமே அஷ்டமத்து சனி எப்போ தீரும் எப்போ தீரும் எப்போ தீருன்ற இந்த ஒரு கேள்வியை பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி உங்களை அழிச்சிட்டு இப்போ உட்காந்துருக்குதுங்க. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி இந்த அஷ்டமத்து சனி முடிகிறதுக்கு இன்னொரு 1.5 மாதம், இந்த 1.5 மாதம் வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக கவனமாக இருந்துட்டிங்கன்னா அதுக்கு மேலே கண்டிப்பாக சொல்கிறேன் உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு புத்திரக்காரகன்னு சொல்கிறவர் யாருன்னா செவ்வாய். பொதுவாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் நல்லா இருக்கணும்னா 5ஆம் இடம் நல்லா இருக்கணும். பொதுவாக ஒவ்வொரு மனுஷனுக்குமே குழந்தை பாக்கியம் நல்லா இருக்கணும் அப்படின்னா 5ஆம் இடம் நல்லா இருக்கணும். 5ஆம் இடம் தான் புத்திரக்காரகன். எப்போ வந்து பார்த்தீங்கன்னா கடகராசிக்கு வந்து புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா இந்த செவ்வாய் பகவான் தான். அந்த செவ்வாய் பகவான் வந்து எங்கே இருக்கிறாருன்னா உங்கள் ராசிக்கு இப்போ 12ஆம் இடத்துல இருக்கிறாரு பார்த்தீங்களா. பொதுவாக 6 8 12, 6 8 12 போய் ஒரு கிரகம் மறையக்கூடாது. அப்படி 6 8 12 போய் ஒரு கிரகம் மறைஞ்சால் அந்த கிரகம் அந்த வீட்டில் வேலை செய்யாது அப்படின்றது ஒரு ஜோதிட சாஸ்திரம் இல்லைங்களா. அப்போ உங்களுக்கு வந்து என்ன ஆகுதுன்னா புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி போய் 12ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறதுனால நிறைய பேருக்கு இந்த செவ்வாய் வந்து 12ல் இருக்கிறதுனால கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கொஞ்சம் தடையாக இருக்கலாம், கொஞ்சம் சிலருக்கு தடையாக இருக்கும். அதனால் உங்கள் சுய ஜாதகத்தில் புத்திர பாக்கியத்துக்கு அதிபதி எங்கே இருக்கிறாரு அது மட்டும் கொஞ்சம் கண்டிப்பாக பார்த்துக்கோங்க, ஒன்றுங்களா. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கலஸ்திரஸ்தானம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு சனி பகவான் தான். பொதுவாக 7ஆம் இடம் தான் ஒருத்தருக்கு மாங்கல்ய ஸ்தானம். அப்போ அந்த 7ஆம் இடத்துக்கு அதிபதி யார்? சனி பகவான். 7ஆம் இடத்துக்கு அதிபதி போய் 8ஆம் இடத்துல உக்காந்துருக்கிறதுனால நிச்சயமாக உங்களுக்கு மாங்கலித்து இந்த மாதம் நல்லாயிருக்கும். ஏன்னா அவர் வந்து மாங்கல்ய ஸ்தானத்துக்கு அதிபதி சனி தான். மாங்கல்ய ஸ்தானத்துக்கும் ஆயுள் ஸ்தானத்துக்கும் ரெண்டுக்கும் அதிபதி சனி தான். அவர் வந்து இப்போ சொந்த வீட்டில் இருக்கிறாரு. அப்போ சொந்த வீட்டில் இருக்கிறாருன்னா இந்த மார்ச் 29 வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் சொந்த வீட்டில் தான் இருப்பார் சனி பகவான். அப்போ இன்றைக்கி வந்து திருமணத்துக்கு இது அருமையான ஒரு கிரக பரிமாற்றம். ஏன்னா கலஸ்தரக்காரகன் தன் சொந்த வீட்டில் ஆட்சியாக இருக்கிறது மார்ச் 29 வரைக்கும் உங்களுக்கு திருமணத்துக்கு நல்ல சப்போர்ட்டிவாக இருக்கும். ஒன்று. ரெண்டாவது, புத்திரஸ்தானத்துக்கு நல்ல ஒரு பலமாக இருக்கும். ஏன்னா புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி செவ்வாய் பகவான் 12ஆம் இடத்துல போய் கொஞ்சம் மறைஞ்சிருக்கிறதுனால ஒரு சிலருக்கு கண்டிப்பாக தடையாக இருக்கும். அதே உங்கள் சுய ஜாதகம் நல்லா இருந்தால் கண்டிப்பாக பாதிப்புன்றது இருக்காது. இது போல் பார்த்தீங்க அப்படின்னா மாதகிரகம்னு சொல்லக்கூடியவர் நான் சொன்னேன் 8ஆம் இடத்துல நல்லா இருக்கிறதுனால உங்களுக்கு ஓரளவுக்கு உடல் உபாதிகள் கண்டிப்பாக ஓரளவுக்கு தீரும், ஹெல்த்து நல்லாயிருக்கும். அதை பற்றி நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. எதையும் தாண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மனிதன் வாழ்கிறாங்க அப்படின்னா அதுக்கு 1000 காரணங்கள் நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் அழியிறாங்க அப்படின்னா அதுக்கு காரணம் நாலே நாலு காரணம் தான். அந்த அழிவுக்கு முதல் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதாவதுன்றது வந்து தோஷங்கள் தான். நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, தோஷம் இருந்தால் திருமணம் ஆகாது, குழந்தை பாக்கியம் கொடுக்காது, அதாவது வாழ்க்கையில் கணவன் மனைவி சேர்ந்து வாழ மாட்டாங்க, மொத்தத்தில் சந்தோஷமாக இருக்க மாட்டாங்க. இது ஒரு காரணத்தில் பார்த்தீங்கன்னா அந்த வாழ்க்கை வந்து பட்டு போயிடும். அதுக்கு காரணம் எங்கே போய் கேட்டாலும் உங்களுக்கு தோஷம் இருக்குதுங்க, அதனால தான் நீங்கள் கஷ்டப்படுறீங்கன்னு சொல்லுவாங்க. அது நல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. அப்போ 100% ஒரு மனிதனுக்கு தோஷங்கள் இருக்கிறதுனால வளர்ச்சி ஆகவே இருக்குது இல்லை. ஜானி ஏறினா முளம் சரி. அப்போ நான் என்ன கேட்குறேன்னா, உங்களுக்கு வந்து இப்போ நம்ம ராசி அடிப்படையாக வச்சு உங்களுக்கு நான் பலன்களை சொல்லிகிட்ருக்கிறேன். ராசி அடிப்படையாக உங்களுக்கு பலன் சொல்லிகிட்ருக்கிறேன். ஆனால் அதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா போன காணொலியில் பாருங்கள், அதாவதுன்றது தோஷங்கள் பற்றி அது லக்னத்தை அடிப்படையாக உங்களுக்கு நாகதோஷம் எங்கே இருந்தால் நாகதோஷம், எந்த வீட்டில் இருந்தால் புத்திர தோஷம், எந்த வீட்டில் இருந்தால் செவ்வாய் தோஷம், எங்கே இருந்தால் வர்க்க தோஷம், எங்கே இருந்தால் காலசர்ப தோஷம், எங்கே இருந்தால் புனர்ப்பு தோஷம், எங்கே இருந்தால் மாரகாதிபதி, எந்த திசா புத்தி உங்களுக்கு சிரமம் கொடுக்கும் அப்படின்றத இதுக்கு முன்னாடி காணொலியில் உங்களுக்கு நான் தெளிவாக அருமையாக கொஞ்சம் அற்புதமாக சொல்லியிருப்பேன். அது நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும், சரிங்களா? அதனால் என்ன பண்ண, ஒரு மனிதன் வாழ்கிறதுக்கு நம்ம 1000 காரணங்கள் சொன்னாலும் அழிவுக்கு முதல் காரணம் இந்த தோஷங்களை தான். அது நீங்கள் போன காணொலியில் கண்டிப்பாக பார்த்து அந்த மாதிரி உங்கள் சுய ஜாதகத்தில் இருந்தால், ஏன்னா மாத பலன்களை ஒவ்வொரு மாதத்துக்கும் நம்ம பலன்களை பார்க்குறோம். அப்போ நம்ம சுய ஜாதகம் கெட்டு போய் மாத பலன்களை மட்டும் பார்த்துக்கிட்டு இருந்தால் நமக்கு நல்லது கொடுத்துருவாரா? கிடையாது. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், உங்களுடைய கிரகங்கள் ஏதாவது இருக்குதா தெரிஞ்சு எந்த ஆலயத்துக்கு போனால் நம்ம நல்லா இருப்போம், எந்த சாமி கும்பிடணும், எப்படி இருந்தால் நம்ம லைஃபு நல்லாயிருக்கும், முதல்ல நீங்கள் அது பார்த்துட்டு அதுக்கு தகுந்தாற் போல் ஒரு ஆலயத்துக்கு போயிட்டு வாங்க, நிச்சயம் உங்கள் லைஃபு நல்லாயிருக்கும், சரிங்களா? இருந்தாலும் இந்த கடகராசியில் பிறந்தவங்களுக்கு ஒரே ஒரு பிரச்சனை என்னென்னா, வெள்ளை சட்டையில் பட்ட ஒரு கரும் புள்ளி மாதிரி இருக்கிறது இந்த அஷ்டமத்து சனி. இந்த அஷ்டமத்து சனி முடிகிறதுக்கு ஒன்றுமே இல்லை, கடலையே நீங்கள் தாண்டிட்டீங்க. கரை கடக்கிறதுக்கு ஒன்று ஒரு 1.5 மாதம், சரிங்களா? ஏன்னா இந்த 1.5 மாதம் போச்சு அப்படின்னா உங்களுக்கு இந்த அஷ்டமத்து சனி முடியுது. கடகராசிக்காரங்களுக்கு நிச்சயமாக உங்களோட வாழ்க்கை மாறப்போகுது, உங்களோட வாழ்வாதாரம் மாறப்போகுது. 23, 24 கஷ்டப்பட்டீங்க, ஆனால் இந்த 25 உங்கள் லைஃப் கண்டிப்பாக சொல்கிற சூப்பராக இருக்க போகுது. நீங்கள் அனுபவித்து பார்த்து என்னன்றது சொல்லுங்கள், சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.